அக்கார்ட் ஹவுசிங்ல first step new town premium villa plots புதுசா லான்ச் பண்ணிருக்காங்க. அதுவும் சிஎம்டிஏ அண்ட் ரேரா அப்ரூவோட வெறும் முப்பத்தி மூணு லட்சத்துல ஸ்டார்ட் ஆகுது. உங்களோட பிளாட்ஸ உடனே புக் பண்ணுங்க. பூந்தமல்லி ஹைவே பக்கத்துல ஐஃபையான ப்ராப்பர்ட்டியை சொந்தமாக்கிக்கோங்க.
கடைசியில ம- உடல் எலும்பு அதே போல கூரை மேல ஏறி கோழி பிடிக்க போய் வைகுண்டம் கேட்டாங்களா அப்படின்றது சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
சேகர் பாபு அண்ணா, நான் விடுனா அவரெல்லாம் எங்கேயோ ஹாஸ்பிட்டல்ல சேர்றவரெல்லாம் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. அமைச்சரா இருக்க.
அதிமுக யாருக்கும் தவம் கிடக்கல அப்படின்னு எடப்பாடியும் சொல்லியிருக்காரு.
அதுக்கப்புறம் எடப்பாடி அண்ணா இன்னொன்னு சொன்னாரு, அதை கேளுங்களேன். என்ன சொன்னார்? என்ன சொன்னாரு? என்ன சொன்னார்? உங்களுக்கு மீடியாக்காரங்களுக்கு நைட்டு டிபேட் ஓடணும், வேலை இல்லாத நாலு பேர்த்த கூப்பிட்டு டிபேட் நடத்தணும். அண்ணாமலை இது சொன்னாரு, எடப்பாடி அண்ணா அது சொன்னாருன்னு. எடப்பாடி அண்ணா தெளிவா சொல்லியிருக்காருல்ல, நானும் தெளிவா சொன்னா சொன்ன இடத்துல ஏடிஎம்கே என்ன குறிப்பிட்டேன்னா, உங்களுடைய நியூஸ் சேனல் ஓட்டுறதுக்கு நானும் எடப்பாடி அண்ணன் கிடைச்சமா? நீங்க நைட்டு ஓட்டக்கூடிய டிபேட்டுக்கு இந்த அரசியல் விமர்சகர், எந்த அரசியல் கட்சியும் சேராதவர் ரெண்டு பேர்த்த கொண்டாந்து உட்கார வச்சு நீங்க ஏழுல இருந்து ஒன்பது மணி வரைக்கும் டிபேட் நடத்துறதுக்கு நான் சொன்னதையும் அண்ணன் எடப்பாடி அவர்களையும் சொன்னதை திருச்சி திருச்சி பேசி, நேத்து நான் பேசினதுல அதிமுக நான் குறிப்பில்ல, பாரதிய ஜனதா கட்சியினோட நிலையை பத்தி நான் குறிப்பிட்டிருக்கேன். ஏடிஎம்கே பத்தி அண்ணன் எடப்பாடி அவங்க பேசுறாங்க. ஏன்னா அதான நியாயம் தானே?
இப்ப இந்த டிபேட்ல எப்படி பாக்குறீங்க?
டிபேட்ல நான் பாக்குறதே இல்ல தலைவா. சொன்னதை நீங்க நல்லவங்க ராஜா, டிபேட்ல நீங்க உட்கார்றதில்ல, உங்களுக்கு கிரவுண்ட் லெவல் தெரியும். டிபேட்ல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் லெவல் தெரியும்? அரசியல் விமர்சகர்னு போர்வையில போய் பிஜேபியை திட்டுறதா வேலையை வச்சிருக்காங்க. பத்திரிகையாளரும் பல பேர் போய் உட்கார்ந்துருக்காங்க, சன் டிவியில உட்கார்ந்துருக்காங்க. யார் அவங்க எல்லாம்? அரசியல் விமர்சகர் நடுநிலையா பேசுறாங்களா? அவர்களுக்கு ஒரு தமிழ்நாடு அந்த மாதிரி வந்துடக்கூடாது, டிஎம்கே ஜெயிக்கணும், அது எந்த மாதிரி கூட்டணி வரணும்னு அரசியல் விமர்சகரே முடிவு பண்றாரு. அதுக்கு எப்படி நானும் எடப்பாடி அண்ணன் அவர்களும் தொடர்ந்து பேச முடியும்னா? ஜேர்னலிஸ்ட் உங்களுக்கு கிரவுண்ட் தெரியும், மேல உட்கார்றவங்களுக்கு என்ன கிரவுண்ட் தெரியும்? அவங்க என்ன வீதி வீதியா வர்றாங்களா? ஏசி ரூம்ல உட்கார்ந்து ஒரு காலம் எழுதுறாங்க பத்திரிகையில, அதை தவிர என்ன தெரியும் அரசியல் விமர்சகருக்கு? நான் சொல்றேன் தப்பா நினைச்சுக்காதீங்க, ஏதாவது உண்மைங்கன்னா சரி பாபு.
தோத்துட்டோம் சொன்னது அதிமுக தான். இப்ப.